வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒரு பதினேழு சென்ட்டு இந்த இடம் தான். இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெதப்பம்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்கு. பெதப்பம்பட்டியில் பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு பேஸ் இதுதான். அந்த வண்டி போகிறது தான் பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடுங்க. இந்த வண்டியெல்லாம் போயிட்டுருக்கல, அதுதான் கார் போகிறது தான் பொள்ளாச்சி தாராபுரம் main road. Main road base இடம். இந்த இடம் ஒரு அருமையான இடம். டோட்டல் பதினேழு சென்ட்டு. இந்த பதினேழு சென்ட்டு வந்து விலை ஒரு சென்ட்டோட விலை நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இப்போ அதே ஆப்போசிட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ஒம்பது லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அது ஒரு இண்டஸ்ட்ரியலு, ஒரு கடையை கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். மெயின் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம், ஒரு சூப்பரான இடம். இந்த விலைக்கு இவ்வளவு சீப்பாக இங்கே கிடைக்காது. ஒரு சென்ட்டு விலை நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இவ்வளவுதான். இந்த ரேட்டுக்கு பெதப்பம்பட்டியில் உள்ளேயே கிடைக்காது. மெயின் ரோடு பேஸில் பதினேழு சென்ட் ஒரு அருமையான சூப்பர் இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இந்த இடம் யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.